வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி Duplex மாடலில் கட்டிக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், green and colour white orange கலரில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே உங்களுக்கு பன்னெண்டு அடிக்கு பெரிய கேட்டாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ நல்லா பெரிய சைஸ் காரை நிறுத்திக்கலாங்க, அந்தளவுக்கு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. போர் வசதியும் வந்துடுது வீட்டில். சுற்றி காம்பவுண்ட் சோறு இருக்கிறதுனால உங்களுக்கு சுற்றி வர்றதுக்கு இடமும் இருக்குது. போர் வசதி நிலத்தொட்டியோட போர்ட்டிகோ டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சுற்றியுமே உங்களுக்கு காம்பவுண்டு சுற்றியுமே போர்ட்டிகோ டைல்ஸ் ஒட்டி கொடுத்துட்டாங்க. வெளியில் உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியன் டைப்பில். இதில் வந்து மூணு பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. போர் நிலத்தொட்டி ஆப்ஷன் வந்துருதுங்க. வால் டைல்ஸ்க்கு உண்டான ஒர்க் எல்லாமே வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃப்ரண்ட் செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸில் நிலக்கதவு செட்டு கொடுத்துருக்குறாங்க தேக்குலேயே. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் பெரிய சைஸ் ஹால் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹாலுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா உள்ளே படிக்கட்டு வச்சு Duplex மாடலில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடுங்க. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் இல்லாமல் உங்களுக்கு மூணு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்லேயே உங்களுக்கு எல்லாமே இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபிட்டிங்ஸ், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லா. கிச்சனுமே தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனுங்க, நல்லா ஓப்பன் கிச்சனாக கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கு உண்டான வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கொடுத்துட்டாங்க. ரேக்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. Duplex மாடலில் டைப் பண்ணி இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. மா மூணுமே மாஸ்டர் பெட்ரூம் டைப்லேயே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு வச்சுக்கிறாங்க. படிக்கட்டுக்கு ஹேண்டில் எல்லாமே உங்களுக்கு எஸ்எஸ்லேயே கொடுத்துட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிகோவும் கொடுத்துருக்குறாங்க.
வெளியில் உங்களுக்கு போர்ட்டிக்கோ கொடுத்துங்க. அதுக்கு மேலே மழை எதுவும் வராமல் இருக்கிற மாதிரி சிமெண்ட் ஷீட்லேயே ரூஃப் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியாது. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் காங்கேய ரோடுங்க. காங்கேய ரோட்டில் நாச்சிப்பாளையம் பக்க பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க வரணும். அதாவது காங்கேயம் மெயின் ரோட்லேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் வந்தீங்கன்னாவே இந்த வீடு லொக்கேஷன் ஆகிருக்குது. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா தாங்க. மூணு சென்ட்டில் Duplex மாடலில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு. மூணு சென்ட் வீடு அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் அல்லது இந்த மாதிரி நம்பியூர் குன்னத்தூர் சைடு வாங்கி போட்டுருக்குறங்க, சேல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் சரி, நாங்கள் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், சேல்ஸ் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். காலி இடத்துக்குமே லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்கள்கிட்ட இடம் இருந்தாலும் வீடு கட்டி கொடுத்துட்ருக்குறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இப்படி எந்த ஒரு தேவைக்குமே நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.